Jesus was angry with the religious leaders because they failed to listen to God's word and they misled the people whom they were supposed to guide in the ways of God. Jesus used the example of tithing to show how far they had missed the mark. God had commanded a tithe of the first fruits of one's labor as an expression of thanksgiving and honor for his providential care for his people. The scribes, however, went to extreme lengths to tithe on insignificant things with great mathematical accuracy. They were very attentive to minute matters of little importance. The essence of God's commandment is love. Love of God and love of neighbor.
அன்பினில் பிறந்த இறைக்குலம் நாமே, அன்பினை காத்து அறம் வளர்ப்போமே, அறம் வளர்ப்போமே. ஒரு மனதோராய் அனைவரும் வாழ்வோம், அருளொளி வீசும் ஒரு வழி போவோம். பிரிவினை மாய்த்து இருமறை காப்போம், பிரிவினை மாய்த்து இருமறை காப்போம். ஒரு இறைவன் திருவுளம் காண்போம். அன்பினில் பிறந்த இறைக்குலம் நாமே. பிறப்பிலும் இயேசு இறப்பிலும் காட்டி பெருமை செய்தாரே புனித பிறன்மை. பிறந்த நம் வாழ்வில் பயன் பெற வேண்டும், பிறந்த நம் வாழ்வில் பயன் பெற வேண்டும். பிறரையும் நம்மை போல் நினைத்திட வேண்டும். அன்பினில் பிறந்த இறைக்குலம் நாமே, அன்பினை காத்து வளர்ப்போமே, அறம் வளர்ப்போமே.
அவரே என் கற்பாறை அரணும் மீட்பும், அவரே என் கேடயம் வலிமையும் துணையும்.
கடவுளின் செயலுக்காக நான் மௌனமாய் காத்திருக்கின்றேன். எனக்கு மீட்பு கிடைப்பது அவரிடமிருந்தே. உண்மையாகவே என் கற்பாறையும் மீட்பும் அவரே, என் கோட்டையும் அவரே. எனவே நான் சிறிதும் அசைவுறேன். நெஞ்சே, கடவுளுக்காக மௌனமாய் காத்திரு. ஏனெனில் நான் எதிர்பார்த்திருக்கும் நலன் வருவது அவரிடமிருந்தே. மக்களே, எக்காலத்திலும் அவரையே நம்புங்கள். அவர் முன்னிலையில் உங்கள் உள்ளத்தில் உள்ளதை திறந்து கொட்டுங்கள். கடவுளே நமக்கு அடைக்கலம்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
இந்நாடுகள் எனது குரலுக்கு செவி சாய்க்கின்றன. எனக்கும் அவற்றை தெரியும், அவையும் என்னை பின்தொடர்கின்றன. அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
அக்காலத்தில் இயேசு கூறியது, ஐயோ பரிசேயரே, உங்களுக்கு கேடு. நீங்கள் புதினா, கறியிலை மற்றும் கீரை செடி வகைகள் எல்லாவற்றிலும் பத்தில் ஒரு பங்கை காணிக்கையாக படைக்கிறீர்கள். ஆனால் நீதியையும் கடவுளின் அன்பையும் பொருட்படுத்துவதில்லை. இவற்றைத்தான் கடைபிடித்திருக்க வேண்டும், ஆனால் அவற்றையும் விட்டுவிடலாகாது. ஐயோ பரிசேயரே, உங்களுக்கு கேடு. தொழுகை கூடங்களில் முதன்மையான இருக்கைகளையும் சந்தை வெளிகளில் மக்கள் வணக்கம் செலுத்துவதையும் விரும்புகிறீர்களே. ஐயோ உங்களுக்கு கேடு. ஏனெனில் நீங்கள் அடையாளம் தெரியாத கல்லறைகள் போல் இருக்கிறீர்கள். மக்களும் கல்லறைகள் என தெரியாமல் அவற்றின் மீது நடந்து போகிறார்கள். திருச்சட்ட அறிஞருள் ஒருவர் அவரை பார்த்து, போதகரே, இவற்றை சொல்லி எங்களை இழிவுபடுத்துகிறீர் என்றார். அதற்கு அவர், ஐயா ஐயோ திருச்சட்ட அறிஞரே, உங்களுக்கும் கேடு. ஏனென்றால் நீங்கள் தாங்க முடியாத சுமைகளை மக்கள் மேல் சுமத்துகிறீர்கள். நீங்களோ அந்த சுமைகளை ஒரு விரலால் கூட தொடமாட்டீர்கள் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Justice and the love of God, these you ought to practice. நீதி, கடவுளின் அன்பு இவற்றைத்தான் கடைபிடிக்க வேண்டும். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, நீதியை நிறைவை மறை நான்குடன் ஓதிய ஒருவருக்கும் அறிவொணா ஜோதியை சுடர் செம்பொனின் அம்பலத்து ஆதியை அடியேன் மறந்து உய்வேனா. இறைவன் நீதி நிறைந்தவர், வேதங்களின் முழுமையானவர். எல்லா வகை வேதங்களும் அவரை பறைசாற்றுகின்றன. எத்தகைய மதத்தினராக இருந்தாலும் சரி, அவர்களுடைய வேத புத்தகங்கள் இறைவனை பற்றி எடுத்துரைக்கின்றன. அப்படிப்பட்ட இறைவனை நான் மறந்து இருக்க முடியுமா என்பது இந்த தமிழ் செயலினுடைய அர்த்தம். கனவினும் இன்னாது மண்ணே வினவேறு சொல்வேறு பட்டார் தொடர்பு. நம்முடைய சொல் ஒன்று, செயல் வேறொன்று ஆக இருத்தலாகாது. வினை வேறு, செய்கின்ற செயல்கள் வேறு, சொல் வேறு, சொற்கள் வேறு என்ற பேதம் இல்லாமல் எதை நாம் நினைக்கிறோமோ, எதை நாம் நம்புகிறோமோ, விசுவசிக்கிறோமோ அதை முழுமையாக செயல்படுத்தல் வேண்டும். வாழ்வில் அதை வாழ்ந்து காட்டுதல் வேண்டும். இதைத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மிக மிக வலிமையுடன் போதிக்கின்றார். அது குறைவுபடுகின்ற இடத்தில் கோபமாக சாடுவதையும் பார்க்கிறோம். இந்த நாட்களில் வருகின்ற நற்செய்தி இப்படி அமைகின்றன. எதை கடைபிடிக்க வேண்டுமோ அதை கோட்டை விட்டுவிட்டு சாதாரண சடங்கு சம்பிரதாயங்கள் இவைகளை கடைபிடித்தல் எந்த வகையில் நீ உன்னுடைய விசுவாசத்தை வெளிப்படுத்துகிறாய்? எவ்வளவு தூரம் இந்த மூட நம்பிக்கை நம்ம மண்டையில் ஏறிக்கிச்சுன்னா, கல்யாணம் நடக்குது ஒரு பங்கில், பொண்ணு மாப்பிள்ளை இருக்கிறாங்க, கல்யாணம் எல்லாம் நடத்தி வச்சாச்சு. போய் கையெழுத்து போட போகணும். கையெழுத்து போட போகும்போது என் பேனாவை எடுத்து கொடுக்குறேன். அப்படி முதல் எழுத்து எழுதுறாரு, கருப்பு இங்கு. ஐயோ கருப்பு இங்கு, வேற நீல இங்கு கொடு அப்படின்றார். அட பாவிகளா, கருப்பு இங்கில் போட்டால் என்ன? இவைகள் மூட நம்பிக்கை எவ்வளவு தூரம் ஏறி விட்டது மண்டையில் பாருங்கள். ரெஜிஸ்டரில் கையொப்பம் ஒரு இங்கில் போடணும், கருப்பு இங்கில் போட்டால் தான் நல்லது, இன்னும் நீண்ட நாள் அழியாமல் இருக்கும், ஜெராக்ஸ் எடுத்தால் நல்லா பளிச்சுன்னு வரும். ஆனால் கருப்பு இங்கு அது துக்கத்துக்கானது, சாவுக்கானது, ஆகவே அது திருமணத்தில் போகாது என்று எவ்வளோ தூரம் அந்த மாப்பிள்ளையுடைய நெஞ்சில் ஒரு ஸ்ட்ரோக் போட்ட உடனே அது. நேற்று செவ்வாய்க்கிழமை அங்கே வேலை செய்கிற ஒரு பெண்ணுக்கிட்ட, இங்கே வா, இன்னும் கொஞ்சம் ஒட்டடை இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் தட்டிட்டு இந்த இடத்த பெருக்கு அப்படின்னு. செவ்வாய்க்கிழமை ஒட்டடை அடிக்கக்கூடாது. அப்போ நான் சொன்னேன், செவ்வாய்க்கிழமை நீ சாப்பிடக்கூடாது, செவ்வாய்க்கிழமை ஒட்டடை அடிக்கக்கூடாது. இப்படி பல மூட நம்பிக்கைகள் நம் உள்ளத்தில் செயல்பாட்டில் இருக்கின்றன. ஆக எது தேவையோ அதை கடைபிடித்தல் வேண்டும். Great souls know how to take advantage of small things. Saint Jose Maria ஒரு அருமையான ஆன்மீக அறிஞர். மிகப்பெரிய ஆன்மாக்கள் சிறு காரியங்களை கையாள அறிவர். சிறு காரியங்கள் அவைகளை செய்வதிலே நாம் இறங்கி வருதல் வேண்டும். சில சமயத்தில் தாத்தா பாட்டியெல்லாம் பேர பிள்ளைங்களோடு விளையாடும் போது என்ன செய்வாங்க, அந்த பேர பிள்ளைக்கு யானை மாதிரி அவங்க முட்டி போட்டு நாலு காலில் நடப்பாங்க. பேர பிள்ளை ஏறி அவங்க முதுகில் உட்காந்துக்கிட்டு யானை ஓட்டும். என்ன அர்த்தம்? அந்த குழந்தைக்கு அவர்களுடைய நிலைக்கு இறங்கி செல்லுதல். ஆகவே அவங்களுக்கு வயசானாலும் சரி, எவ்வளோ படிச்சிருந்தாலும் பெரிய மனுஷனாக இருந்தாலும் ஒரு குழந்தைக்கு ஒரு தாத்தா பாட்டி என்பது ஒரு மிக அருமையான ஒரு உறவு. இவர்களும் அந்த குழந்தைக்கு இறங்கி வருகிறார்களே, அதுதான் ஒரு மிகப்பெரிய ஆன்மா. நம்ம குழந்தை தெரசம்மாள், அவரை நாம் எப்படி அழைக்கின்றோம்? இயேசுவின் குழந்தை தெரசம்மாள். சிறு சிறு காரியங்களிலே அவர் ஆண்டவருக்கு ஏற்புடையதாக அவைகளையெல்லாம் ஒப்படைத்தார். சிறு சிறு காரியங்கள். ஆகவே மிக சிறிய காரியங்களிலே நாம் சிரத்தையோடும் அக்கறையோடும் ஆர்வத்தோடும் செய்வோமெனில் அது மிகப்பெரிய காரியங்களுக்கு வழிவகுக்கும். Do not nurture hatred for sinners. Isaac the Syrian, seventh century. பாவிகள் மீது வெறுப்பை வளர்க்க வேண்டாம். இயேசுவினுடைய பண்பு நமக்கு ஒரு மேற்கோள், மேல்வரி சட்டம், ஒரு முன்மாதிரிகை. இயேசு பாவத்தை வெறுத்தாரே தவிர பாவிகளை அல்ல. நானும் உன்னை தீர்ப்பிடேன் என்று விபச்சாரத்தில் பிடிப்பட்ட பெண்ணிடம் சொல்லும் பொழுது அந்த நானும் என்ற உம்மை தொகை எதை வலியுறுத்துகிறது?
யார் குற்றமில்லாமல் இருக்கிறீர்களோ அவர்கள் முதல் கல் எறியட்டும் என்று சொல்லி இயேசு தரையில் எழுதி கொண்டிருந்தார். எல்லாரும் கல்லை போட்டுட்டு போயிட்டாங்க. நிமிர்ந்து பார்த்தால் அந்த பெண் நிற்கிறாள், இயேசு இருக்கிறார். யாரும் உன்னை தீர்ப்பிடவில்லையா? யாரும் இல்லை ஆண்டவரே. யாரும் இல்லையா? நான் இருக்கிறேனே. குற்றமில்லாமல் நான் உன்னை தீர்ப்பிட முடியும், ஆனால் நானும் உன்னை தீர்ப்பிடேன். அதுதான் இயேசுவினுடைய மிகப்பெரிய தன்மை. பாவிகள் மீது வெறுப்பை அல்ல, பாவிகள் மனம் திரும்ப வேண்டும் என்பதுதான் இறைவனுடைய இயற்கை. தீயவன் சாக வேண்டும் என்பது அல்ல, அவன் மனம் வருந்தி வாழ வேண்டும் என்பதுதான் இறைவனுடைய இயற்கை. அந்த இறைவனுடைய இரக்கத்தை பெறுகின்ற நாம், பெற்ற நாம் அதை பிறருக்கும் கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எவைகளை எல்லாம் இலவசமாக பெற்றோமோ அவைகளை எல்லாம் பிறருக்கு இலவசமாக கொடுக்க நமக்கு கடமை உண்டு. முழந்தாள் இருப்போம், ஜெபிப்போம். Lord, help us worship you not only with our lips but also with our lives, not only with our heads but also with our hearts. ஆண்டவரே, உதட்டால் மட்டுமன்றி வாழ்வாலும் உம்மை ஆராதிக்க வெறும் சிந்தையால் மட்டுமன்றி இதயத்தாலும் வழிபட எமக்கு வரமருளும். இறையன்பும் பிறரன்பும் வாழ்வின் இரு கண்களாக கடைபிடிக்கப்பட வேண்டும் என்பதை உணர்த்துகின்றீர். வெறும் சடங்குகள், சம்பிரதாயங்கள் அல்லது விழாக்கள் இவைகளின் மீது நாட்டம் கொள்ளவில்லை என்பதையும் பலமுறை தீர்க்கதரிசிகள் வழியாகவும் உம்முடைய போதனையின் வழியாகவும் எண்பித்திருக்கின்றேன். என் வீடு ஜெப வீடு, இதை கள்வர் குகையாக்காதீர் என்றும் சாடியிருக்கிறேன். இவைகளின் வழியாக நாங்கள் எது தேவையோ, எது உமக்கு ஏற்புடையதோ அதை உணர்ந்து ஏற்றுக்கொண்டு வாழவும் வளரவும் செய்திருளும். மூட நம்பிக்கைகள், பல வகையான முன்சார்பு எண்ணங்கள் இவைகளின் வழியாக செயல்படாமல் திறந்த உள்ளத்தினராய் உம்மை போன்று பாவத்தை வெறுத்து பாவிகளை நேசிக்கக்கூடிய பண்பை எமக்கு கற்றுத்தாரும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென். வாருங்கள்.
எல்லாம் தருகின்றேன், தந்தாய் என்னையும் தருகின்றேன்.
இயற்கை இந்த மலர்கள் பறித்து தருவேன் உமக்கு காணிக்கை. உழைப்பின் பயனாய் கிடைத்த பொருளை, உழைப்பின் பயனாய் கிடைத்த பொருளை என்னோடு இணைத்து தருகின்றேன், என்னோடு இணைத்து தருகின்றேன், எல்லாம் தருகின்றேன், தந்தாய் என்னையும் தருகின்றேன்.
உழைப்பின் பயன் கிடைத்த என்னோடு இணைத்து தருகின்றேன், எல்லாம் தருகின்றேன், தந்தார் என்னையும் தருகின்றேன்.
பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
ஆமென். இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
மரியே வாழ்க.